Hello friends, welcome to Sastik Illam. Sastik Illam channel நீங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சூப்பராக செட்டிநாடு ஸ்டைலில் குடல் குழம்பு நல்லா மசாலா வறுத்து அரைக்க போகிறோம். அதுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், சோம்பு, மிளகு, ஒரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் எடுத்துக்கோங்க, நாலஞ்சு முந்திரி, பட்டை, லவங்கம், கிராம்பு, மெயினாக கசகசா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் கசகசா நிறையா சேருங்க, அப்போ தான் இந்த குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்த எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவும் துருவி சேர்த்து நல்லா வறுத்து இதை தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு தாளிச்சதுக்கலாம். தாளித்ததுக்கப்புறம் நான் ஒரு பவுல் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். மசாலா வறுக்கும் போது நீங்கள் தேங்காவும் சேர்த்து அரைச்சிக்கோங்க, அப்போ தான் குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் கீறி வச்சுக்கிற பச்சை மிளகாயையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா மசிய வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கிற தக்காளி இதோட சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி மசிய வந்த வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். குடலை நான் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த க்ளீன் பண்ணி வச்ச குடலை இதோட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் தூள், குடலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாம் நல்லா வ கலந்து வர மாதிரி வதக்குனதுக்கப்புறம் நம்ம விழுதாக அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, அந்த மசாலாவை இதோட சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதோட சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இதிலேயே நம்ம கரம் மசாலா எல்லாமே சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். அதனால நீங்கள் வேறு எந்த மசாலாவும் சேர்க்க தேவையில்லை, இந்த ஒரு மசாலாவே போதும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. காரம் உங்களுக்கு பத்தலை மட்டும் அப்படின்னா நீங்கள் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு கிரேவி எந்த பதத்தில் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஒரு பத்து விசில் விட்டு எடுத்தால் சூப்பரான அட்டகாசமான செட்டிநாடு ஸ்டைலில் குடல் குழம்பு தயாருங்க. இந்த மாதிரி நீங்கள் குழம்பு மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்கள், வீடே கம கமன்னு மணக்கும். அவ்வளோ அருமையாக அந்த குழம்பு இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் தூள் மட்டும் சேர்த்துருக்கிறேன், காரத்துக்காக, வேறு எதுக்கும் கிடையாது. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டுக்கோங்க.
சாப்பாடு எல்லாத்தையும் இங்கேயே தயார் பண்ணி வச்சு.
மூடி போட்டு பத்து விசில் விட்டு எடுங்க. எப்பயுமே இந்த மாதிரி குடல் குழம்பு மட்டன்லாம் செய்யும்போது தாளிக்கும் போது எண்ணெய் குறைவாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த மட்டனில் உள்ள கொழுப்புலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ நான் இதை மூடி போட்டு பத்து விசில் வேக விட்டு எடுத்துக்க போகிறேன். உப்பு காரம்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளான குடல் குழம்பு எண்ணெய் மிதக்க மிதக்க செம்மையான வாசனையில் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.